சார், பாதுகாப்பு குறைபாடு இருந்ததா சொல்றாங்களா சார்? ஸ்பாட்ல வந்து
எந்த இடம் கிடைக்காததுனால உயிரிழந்துள்ளதா சொல்லிருக்காங்க.
எந்த ஜென்மத்துல என்ன புண்ணியம் செஞ்சோன்னு தெரியலீங்க. இந்த மாதிரி ஒரு முதல்வர் வந்து நமக்கு கிடைச்சிருக்கிறாரு. கரூர்ல இந்த மாதிரியான ஒரு கொடூர சம்பவம் நடந்ததை கேள்விப்பட்ட உடனே அங்க உடனே இரவோடு இரவாக போய் அங்க பாதிக்கப்பட்டவங்களெல்லாம் சந்திச்சிருக்கிறாரு, இறந்த உடல்களெல்லாம் பார்வையிட்டு இருக்கிறாரு, அங்க என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு உடனே கேட்டு தெரிஞ்சிருக்கிறாரு. அவரோட அமைச்சரவையில இருக்கக்கூடிய அன்பில் மகேஷை போய் பார்க்க சொல்லியிருக்கிறாரு. செந்தில் பாலாஜி அமைச்சரா விட்டு தூக்குனாலும் கூட அவரை போய் பார்க்க சொல்லியிருக்கிறாரு. அவரு கூட இவ்வளவு சம்பவம் நடந்திருக்கு, அந்த இடத்திற்கே உடனே வேன்ல மருத்துவ அணி திமுகன்னு போட்டு பேனர்லாம் அந்த எமர்ஜென்சியான ஒரு காலகட்டத்துல கூட அந்த பேனரை அடிச்சு அந்த பேனரோட கட்டிய ஒரு ஆம்புலன்ஸை கொண்டு போயிருக்கிறாங்க. மருத்துவமனையில வந்து வாட்டர் பாட்டிலுங்க, வாட்டர் பாட்டில்ல செந்தில் பாலாஜி அறக்கட்டளைன்னு போட்ட வாட்டர் பாட்டில உடனடியாக கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஏன் அந்த வாட்டர் பாட்டில கொடுக்குறாரு அப்படின்னா ஒரு நம்பகத்தன்மை கிடைக்கும் இல்லைங்களா மக்களுக்கு. ஓ, செந்தில் பாலாஜி பேர் போட்டிருக்கு, அப்ப இதை நம்பி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரியான செயல்பாடுகள்லாம் இவங்க உடனடியா செஞ்சிருக்கிறாங்க.
தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். அதாவது ஏற்கனவே பல தடவை நான் உங்ககிட்ட வந்து இதை பற்றி சொல்லியிருப்பேன். நம்ம வந்து ஒரு சினிமா துறையிலையும் ஒரு முத்திரை பதிக்கணும், அங்கேயும் சில வேலைகளை நம்ம வந்து தேசியவாதி அப்படிங்கிற அடிப்படையில் செய்யணும் அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருந்தேன். ஏற்கனவே ஒரு 20 வருஷத்துக்கு மேலே அந்த துறை சார்ந்து நான் இருக்கிறதுனால அதில் உள்ள என்னென்ன நடக்குது, என்ன பண்ணுனா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் நல்லா தெரியும். அதனால வந்து அவங்க ஏன் பண்ணல இவங்க ஏன் பண்ணலங்கிறத விட நம்ம பண்ணுவோமே அப்படிங்கிற ஒரு முயற்சியை நான் மேற்கொண்டேன். அதுக்கு வந்து பலரும் உங்களில் உள்ளவங்க வந்து எனக்கு நிதி பங்களிப்பு செய்துங்க. லாப பங்கீடு அடிப்படையில் இன்வெஸ்ட்மெண்ட் நிறைய பேர் பண்ணீங்க. அதிகபட்சமாக ஒரு தம்பி வந்து 10 லட்ச ரூபா பண்ணியிருந்தாங்க. குறைஞ்சபட்சமாக 300 500 ரூபாய் அந்த மாதிரிலாம் கூட நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து ஒரு 60 லட்ச ரூபாய் அளவுக்கு வந்து இது வரைக்கும் நிதி வந்து கிடைச்சிருக்கும். அந்த நிதியை வச்சு நம்ம வந்து ஒரு 23 நாள் ஷூட்டிங் முடிச்சிட்டோம். சென்னையில் ஒரு நாள் ஷூட்டிங் பண்ணோம். அது ஆடி மாதம் ஆடி பெருக்கை முன்னிட்டு பண்ணோம். ஆகஸ்ட் 3ஆம் தேதி சென்னையில் பண்ணோம். அது போக வந்து ஆகஸ்ட் 28ஆம் தேதி தென்காசி மாவட்டத்தில் வந்து இந்த படப்பிடிப்பை தொடங்கணும். 22 நாள் வெற்றிகரமாக இந்த என்னென்ன எடுக்கணுமோ அதை அந்த போர்ஷனை முடிச்சிட்டோம். செப்டம்பர் 18ஆம் தேதியோட தென்காசி போர்ஷன் முடிஞ்சுது. அந்த வில்லேஜ் போர்ஷன் அது. அதுக்கு பிறகு சென்னையில் வந்து மிச்சத்தை எடுக்க வேண்டியது இருக்குது. இது வரைக்கும் நம்ம ஒரு ரூபாய் கூட கடன் சொல்லாமல் கரெக்டாக முடிச்சிட்டோம். அங்கே போன இடத்துல ஒரு நாம் எதிர்பார்த்ததை விட நாட்கள் கரெக்டாக தான் வந்துச்சு. நான் ஒரு 20, 21 நாளையில் முடிக்கிற மாதிரி பிளான் பண்ணிட்டு போனோம். 22 நாளையில் முடித்தோம். அது ஒரு பெரிய அதிகமானு சொல்ல முடியாது. செலவினங்கள் கொஞ்சம் நம்ம எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் கூடுதல் வந்திருந்து ஒரு 4-5 லட்ச ரூபா ஓரளவுக்கு அதிகமாக போயிருக்கும். அதனால சென்னையில் இனிமேல் மிச்ச இதை நம்ம ஷூட் பண்ண வேண்டியதும் இருக்குது, போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலையும் இருக்குது. அதனால் உங்களால் முடிந்த நிதி உதவியை, நிதி உதவி இல்லை, நிதி பங்களிப்பு இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்கள் பண்ணணுங்கிறது என்னுடைய கோரிக்கை. உங்களுக்கு 5 லட்ச ரூபா பண்ண முடியும்னா 5 லட்ச ரூபா பண்ணுங்கள், 10 லட்ச ரூபா பண்ண முடியும்னா 10 லட்ச ரூபா பண்ணுங்கள்.
இல்லை ஒரு 5000 10,000 தான் பண்ண முடியும்னா அதை கூட நீங்கள் பண்ணணும். தாராளமாக நீங்கள் இதில் நிதி உதவி பண்ணணும் அப்படிங்கிறது என்னுடைய பணிவான ஒரு கோரிக்கை. இதில் விருப்பம் உள்ளவங்க நிச்சயமாக என்ன நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நம்பர் தரேன், 9092345641, 9092345641. இது என்னுடைய நம்பர் தான். தாராளமாக இதில் வந்து கால் பண்ணி நீங்கள் இது பண்ணலாம். தயவு செஞ்சு வேறு நோக்கத்துக்காக இல்லை வேறு அரசியலை பற்றி பேசுறதுக்காக மற்ற விஷயத்துக்காக எனக்கு கால் பண்ணதை கொஞ்சம் தவிருங்க. இந்த இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு உள்ளவங்க கண்டிப்பாக நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கிறது என்னுடைய கோரிக்கை. வணக்கம், நன்றி.
இந்த எமர்ஜென்சி சூழ்நிலையில கூட இந்த மாதிரியான பேனர் அடிக்கிறது, வாட்டர் பாட்டில பேர் போட்டதோட கொடுக்கறது, இதெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா தமிழக முதல்வர் வந்து என்ன நடந்தாலும் என் மக்களை நான் பார்த்தாகணும் அப்படின்னு சொல்லி போயிட்டாரு. அங்க போன உடனே பத்திரிகையாளர் வந்து கேள்வி கேட்கிறாங்க, நீங்க சரியான போதிய இடம் கொடுக்கல அப்படின்னு சொல்லப்படுது, இதற்கான காரணம் வந்து இதுதான் சொல்லி சொல்றாங்களே, இதற்கு வந்து உங்களோட பதில் என்னன்னு கேட்டா, இந்த கேள்விக்கு இவர் பதில் சொல்லுவாரு. என்ன சொல்ல போறாருன்னு தமிழக மக்களை எதிர்பார்த்தா என்ன பண்ணியிருக்காரு பார்த்தீங்கல்ல, எதுவும் பேசல. சரி, தமிழக முதல்வர் தான் எதுவுமே பேசல. தமிழக அமைச்சரவையில் இருக்கக்கூடிய அன்பில் மகேஷ் அவர்கள் எந்த அளவுக்கு இலகன மனசு தெரியுங்களா? இந்த சம்பவத்தை பார்த்துட்டு அங்க போயிட்டு படிச்சு படிச்சு சொன்னமேடா, கேட்கலையேடா, இப்படி பண்ணிட்டீங்களேடா, விதிமுறைகளை அரசு சொன்ன விதிமுறைகளை பின்பற்றாம விட்டீங்களேடா, இப்படி போயிட்டீங்களேடா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஃபீல் பண்றாரு. அதெல்லாம் பார்க்கும்போது என்னால கூட தாங்கிக்க முடியல. ஆனா கள்ளக்குறிச்சியில நடந்த மரணமும் இது மாதிரி தானே. 68 குடும்பம்ன்றது சும்மா இல்லை. அதற்காக இந்த 41 பேர் மரணத்துல வந்து இது மாதிரி இவர் ஃபீல் பண்ணியிருக்கிறாருன்றதை நான் எதுவுமே பேசல. அவங்களும் குடும்பம் தான், அதற்கும் இவங்க பேசி இருந்திருக்கணும். கவின் போன்ற ஆணவ படுகொலை இப்போ நடந்துகிட்டு இருக்கு. நீதிமன்றம் சொல்லியிருக்கிறாங்க, கடந்த 3 ஆண்டுகளுக்கு மேலாக ஆணவ படுகொலைன்றது அதிகரித்து வருகிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த திமுக ஆட்சி வந்த பிறகு 30க்கும் மேற்பட்ட லாக்அப் டெத் மரணம் நடந்திருக்கிறதாக தகவல் எல்லாம் வந்துகிட்டு இருக்கு. வேங்கை வயல்ல குடிநீர்ல மலம் கலந்த சம்பவம், அண்ணா யூனிவர்சிட்டி போன்ற மற்ற இடங்கள்ல தமிழகம் முழுக்க நம்ம கேள்விப்படக்கூடிய பாலியல் வன்முறை, பாலியல் சீண்டல், பாலியல் கொடுமை, இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸ்கூல்லங்க குடிச்சிட்டு ஆசிரியர் வந்து படுத்திருக்கிறது, மாணவர்கள்ட்ட வந்து காலமுக்கு கையமுக்குன்னு சொல்றது, தன்னுடைய சாப்பிட்ட பாத்திரத்தை கழுவிக்கிட்டு வான்னு சொல்றது, இது போதா குறைக்கு மாணவர்கள்ட்ட மாணவிகள்கிட்ட பாலியல் சீண்டல் பண்றது. இப்போ கூட போக்சோ வழக்குல ஒரு சில ஆசிரியர்கள்லாம் வந்து கைது செய்யப்பட்டுக்கிட்டு இருக்காங்க மாணவிகள்கிட்ட பாலியல் சீண்டல் பண்ணதா. ஏன் தலைமை ஆசிரியரே இதுல ஒரு சில இடங்கள்லாம் சிக்கி இருக்கிறாங்க. இந்த மாதிரியான நிகழ்வுகள் பார்க்க முடியுது. சாப்பிட்றதுல முட்டை, அழுகிய முட்டை கொடுக்கறது, அரிசி பருப்புலலாம் வந்து குழம்புலலாம் வந்து வண்டு கிடக்கு, பூச்சி கிடக்கு, அதை பொறுக்கி போட்டு சாப்பிட்டுட்டு இருக்கோம் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்க முடியுது. ஸ்கூல்ல சுற்றுச்சுவர் இடிஞ்சு விழுவுறது, கழிவறை கழிப்பறை சரியா இல்லைன்றது, இன்னும் நம்ம பல இதை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கெல்லாம் கண்கலங்காம கல்லு மாதிரி இருந்த நமது அன்பில் மகேஷ் அவர்கள் இதை பார்த்த உடனே மனசு உடைஞ்சு போய் நொந்து போய் கண்கலங்கி அவர் அழுததையும் செந்தில் பாலாஜி அவர்கள் பக்கத்துல நின்னதையும் பார்க்கும்போது இதை எப்படி விமர்சனம் பண்றதுன்னே தெரியல. ஏன்னா இதை விமர்சனம் பண்ணக்கூடாது, இதை விமர்சனம் பண்ணக்கூடாது, இந்த விஷயத்துல வந்து அரசியல் பேசக்கூடாது. ஆமா, எங்களுக்கு இது தெரியுது. நீங்க கூட சொல்றீங்க, மா சுப்பிரமணியன் சொல்றாரு, இந்த விஷயத்துல வந்து எதிர்கட்சிகள் அரசியல் பண்ணக்கூடாது. உங்களுக்கு அரசியல் பண்ண எவ்வளவோ இருக்கு. ஆமா, இந்த ஆட்சி காலத்துல எவ்வளவோ அரசியல் பண்றதுக்கு இருக்கு. ஆனா நீங்க என்ன சொல்லியிருந்தீங்க, இதுல அரசியல் பண்ணாம அவியலா செய்ய முடியும்னு ஸ்டாலின் அவர்கள் முன்னாடி சொல்லியிருந்தாரு. இதுல யார் அரசியல் பண்றா? நீங்களே உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, இதுல யாரு அரசியல் பண்றது? திமுக அரசியல் பண்ணுதா, இல்ல எதிர்கட்சிகள் அரசியல் பண்ணுதா, இல்ல திமுக கூட்டணிகள் அரசியல் பண்ணுதா, இல்ல எதிர்கட்சிகள் அரசியல் பண்ணுதா? திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய திருமாவளவன் அவர்கள்ட்ட வந்து பத்திரிகையாளர் கேள்வி கேட்கிறாங்க. ஸ்டாலின் அவர்கள் இந்த karur சம்பவத்துக்கு போய் ஆறுதல் சொன்ன இவரு கள்ளக்குறிச்சியில நடந்த கள்ளச்சாராய மரணத்துல 60க்கும் மேற்பட்டவர் இறந்த குடும்பத்திற்கு ஏன் ஆறுதல் சொல்ல போகல அப்படின்னு கேட்கிறாங்க. அது வேற, இது வேற. அதுல ஒரே நேரத்துல இவ்வளவு பேர் இறக்கல, அது தொடர்ச்சியா அது மாதிரி நடந்துகிட்டு இருந்தது. இது ஒரே நேரத்துல நடந்துச்சு
அந்த சூழல் வேற, இந்த சூழல் வேற. இது வந்து இப்போ பார்க்கக்கூடாதுன்றீங்களா?
இல்ல இல்ல, போகலையே, இதுக்கு ஏன் போறாருன்னு கேட்கிறேன்.
பார்த்தது தப்புன்றீங்களா? அதுதான் மக்கள் துயரம். 40 பேர் ஒரே நேரத்தில் இறந்துருக்குறாங்க. கள்ளக்குறிச்சியில் அடுத்தடுத்து அடுத்து இருந்தாங்க. அது வந்து கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தது ஒரே நேரத்தில் ஒரே சம்பவத்தில் நடக்கல. குடித்தவங்க மருத்துவமனைக்கு போய் போய் ஒருத்தர் ஒருத்தர் அதில் இறந்தாங்க. அது வந்து நம்ம அப்படி ஒப்பீடு செய்ய முடியாது.
இல்லையே. முதல்ல 30 நாங்க, 34 நாங்க, 36 நாங்க, 40 நாங்க, அதுக்கப்புறம் 41ன்னு இருக்காங்க. இதுவும் தொடர்ச்சியா தான் நடந்துட்டு இருக்கு. ஆனா இதுக்கு நேர்ல வந்திருக்கிறாரு, மக்களை போய் சந்திக்கணும் தான். ஆனா தமிழக முதல்வர் வந்து இல்ல அதுல போய் சந்திச்சா அது புரோட்டோகால் இஷ்யூ வரும் அப்படின்லாம் ஒரு சில இதை நீங்க சொன்னீங்க. அப்படி இருக்கும்போது இதுக்கு வந்திருக்கிறாரு. செந்தில் பாலாஜி உடனடியா போயிருக்கிறாரு, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி உடனடியா போயிருக்கிறாரு. ஏதோ எகிப்து எரியுதோ ஏதோ சொல்லுவாங்க, யாரோ பிடியில் வாசிக்கிறாங்க அப்படின்னு. அந்த மாதிரி இங்க பல பிரச்சனைகள் இந்த ஆட்சியில போயிட்டு இருக்கு. என்னமோ இந்த சம்பவத்துக்கும் இந்த ஆட்சிக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரி vijay அவர்கள் மட்டும்தான் இந்த சம்பவத்துக்கு காரணம் என்பதை போல போஸ்டர்லாம் ஒட்டிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு முன்னாடி எதிர்ப்பு தெரிவிச்சது யாருன்னு பார்த்தா அவங்க திமுகவில் இருக்கிறாரு. அவரும் வந்து திமுக நபர்கள்ட்ட போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதுல என்ன அப்படின்னா, இந்த கரூர்ல நடந்த இந்த கொடூர சம்பவத்துக்கு பின்னணியில திமுக அரசாங்கத்திற்கும் பங்கு இருக்கிறது, விஜய் அவர்களுக்கும் பங்கு இருக்கிறது அப்படின்னு சொல்லி மாறி மாறி சொல்லிட்டு இருக்காங்க. மின்சாரத்தை துண்டித்தது, அந்த இடத்தை கொடுத்தது, ரொம்ப குறுகிய இடத்தை கொடுத்திருக்கிறாங்க அப்படின்றது, இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள். அது இல்லாம அந்த கூட்டத்துல செருப்பு வீசினது யாரு, கல்லு வீசினது யாரு, அந்த ஆம்புலன்ஸை யாரையும் ஏத்தாம சும்மா அந்த ஆம்புலன்ஸை அடிக்கடி அனுப்பி வச்சது யாரு, அந்த இடத்துல பள்ளம் தோண்டி வச்சது யாரு, காவல்துறையை விட்டு அடிக்க சொன்னது யாரு, இந்த மாதிரியான கேள்விகள்லாம் சமூக வலைதளங்கள்ல தொடர்ச்சியா வந்துகிட்டு இருக்கு. இது ஆளுங்கட்சிக்கு எதிரான கேள்விகளா இருக்கு. இதே போல விஜய் அவர்களை பார்த்தும் சில கேள்விகள் வைக்கப்படுது. ஏன் விஜய் அவர்கள் வந்து லேட்டா வந்தாரு அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கப்படுது. அதுவும் இல்லாம 10,000 பேர் தானே கலந்து கொள்ள போறாங்க, அதுக்கு மேல கொஞ்சம் வரலாம், ஆனா 27,000 பேர் ஏன் கலந்துக்கிட்டாங்க அந்த மாதிரியும் சொல்லப்படுது. அதுவும் இல்லாம அங்கங்க தண்ணி வச்சு கொடுக்கல, இவர் அமைப்பு வந்து சரியா வழி நடத்தல, இவங்க வந்து தொண்டர்களை சரியா வழி நடத்தல, அவங்க கம்பத்து மேல ஏறுறாங்க, மற்ற இடத்துலலாம் எங்கெங்க ஏறி இறங்கிட்டு இருக்காங்க, அது மாதிரிலாம் பண்ணக்கூடாதுன்னு இவர் வந்து கட்சியை தொண்டர்களை கட்டுப்படுத்தி வைக்கல, இவர் அமைப்பை கட்டுக்குள்ள வச்சிருக்கல. இது மட்டும் இல்லாம இதற்கு முன்பாக நடந்த கூட்டத்துல கூட சேரை உடைக்கிறது, அந்த இடத்தையே நாஸ்தி பண்ணி வைக்கிறது, இந்த நிகழ்வு முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட பாருங்க அந்த இடத்துல எப்படி வந்து ஒரு போர்க்களம் மாதிரி இருந்தது அப்படின்லாம் சொல்லி கூட இவர் மேல விமர்சனம் வைக்கப்படுது. ஆனா பொதுவா பார்க்கும்போது இவர் இதுக்கு முன்னாடி மாநாடு எல்லாம் நடத்தி இருக்கிறாரு, பிரச்சார கூட்டத்தை நடத்தி இருக்கிறாரு. அப்போ எவ்வளவு கூட்டம் வரும் அப்படின்றது தமிழக அரசுக்கு தெரியுமா தெரியாதா? இவர் ஒரு மாபெரும் நடிகர், தமிழகத்துல பெரிய ஸ்டார், இவர் ஒரு கட்சியை தொடங்கி இருக்கிறாரு. இதற்கு முன்பாக இவ்வளவு கூட்டத்தை நடத்தி இருக்கிறார், இவ்வளவு பேர் கலந்து இருக்கிறாங்க. அண்ணாமலை அவர்கள் சொன்னார் இல்ல, மற்ற அரசியல் கட்சிகள்லாம் ஒரு மாவட்டத்துல 5 இடத்துல பாயிண்ட் போடுவோம், 5 இடத்துல சந்திப்பு நடத்துவோம். ஆனா இவர் ஒரு இடத்துலதான், ஒரு மாவட்டத்துக்கு ஒரு இடத்துலதான் சந்திப்பு வைக்கிறாரு, மக்கள் சந்திப்பானது இருக்கு. அது மட்டும் இல்லாம பெரம்பலூர், karur போன்ற மாவட்டங்கள்லாம் கிராமத்து மக்கள் வந்து விஜய் போன்ற சினிமா நடிகர்களை பார்க்க ஒரு பெரிய கூட்டமே வரும். அதனால இங்கெல்லாம் சந்திக்கும் போது ஒரு 5 பாயிண்ட் வச்சிருந்திருக்கணும், ஆனா ஒரு பாயிண்ட் வச்சிருக்கிறாரு. அப்போ ஒரு பெரிய கூட்டம் வரதானே செய்யும். இதுல நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னா, விஜய் அவர்கள் இதற்கு முன்பாக மாநாடு நடத்திட்டாரு, பொதுக்கூட்டத்தை போட்டிருக்கிறாரு, பிரச்சாரத்தை நடத்தி இருக்கிறாரு. அங்க எவ்வளவு கூட்டம் வந்ததுன்றத தமிழக அரசு பார்த்துதா இல்லையா, தெரியுமா தெரியாதா? அவர் எவ்வளவு பெரிய நடிகர், இப்போ அவர் தனியா ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்டார், அப்போ எவ்வளவு கூட்டம் வரும்ன்றத இவங்களுக்கு தெரியாதா? உளவுத்துறைக்கு இது தெரியலையா? இது தகவல் கொடுக்கலையா? IS என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு? இந்த மாதிரியான கேள்விகள்லாம் இருக்குல்ல. அப்போ இவங்களே ஒரு சின்ன இடம் கேட்டாலும் கூட, டிவிகே கட்சியே சின்ன இடம் கேட்டாலும் கூட, இது உங்களுக்கு பத்தாதுன்னு ஒரு பெரிய இடம் கொடுத்துருக்கணுமா, கொடுக்க கூடாதா? ஏன் அப்படின்னா இந்த காவல்துறையை, இந்த அரசாங்கத்தை நம்பிதானே இந்த மக்கள் இருக்காங்க. இவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது யார் பொறுப்பு? இந்த அரசோட கடமை தானே. அவங்க சின்னதா கேட்டாலும் கூட, இல்ல நீங்க வேற ஒரு இடம், இவ்வளவு பெரிய இடம் உங்களுக்கு தேவை, இதற்கு முன்பாக எவ்வளவு கூட்டம் வந்து இருக்குன்றத அந்த அனலைஸ் பண்ணக்கூடிய டீம் டிவிகேவில் இருக்கா, இல்ல தமிழக அரசு கையில இருக்கா? இன்டெலிஜென்ட் டீம் யாருக்கிட்ட இருக்கு? இன்டெலிஜென்ட் விங் யார்கிட்ட இருக்கு? அவங்க தானே இந்த கூட்டத்துக்கு இவ்வளவு பேர் வந்திருக்கிறாங்க. அப்போ இந்த கூட்டத்துக்கு இன்னும் கூடுதலா வருவாங்க, நேரம் ஆக ஆக இன்னும் கூட்டம் அதிகரிக்கும் அப்படின்றது தெரியுமா தெரியாதா? இவர் புதுசா ஒரு கட்சி ஆரம்பிச்ச ஒரு அரசியல் கட்சி தலைவர் மட்டும்தான் அப்படின்னா பெண்கள் அதிகம் பார்க்க போக மாட்டாங்க, குழந்தைகளை கூட்டிட்டு போக மாட்டாங்க, கர்ப்பிணி பெண்கள் போக மாட்டாங்க. ஆனா இவர் ஒரு சினிமா நட்சத்திரம். அதனால பொதுவாகவே இந்த மாதிரி சினிமா பிரபலங்களை பார்க்கறதுக்கு மக்களுக்கு ஒரு ஆசை இருக்கும். இவர் கட்சியெல்லாம் தாண்டி இவரை பார்த்தே ஆகணும்னு சில பேர்லாம் வந்து எவ்வளவோ தூரமா இருந்தாலும் பார்க்க போகணும், இவரை ஒரு முறை பார்த்துடணும், பார்த்த உடனே போட்டோ எடுத்துக்கிற இதெல்லாம் இப்போ வந்துருச்சு. அதனால அவர்களே பெண்கள் வர வேண்டாம், குழந்தைகளை கூட்டிகிட்டு வர வேண்டாம், கர்ப்பிணிகள் கலந்து கொள்ள வேண்டாம் அப்படின்னு சொன்னாலும் கூட மக்களுக்கு வந்து தலைவரை பார்த்துடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். அதனால அவங்க வந்து இதெல்லாம் மீறி கூட அவங்கெல்லாம் வந்துட்டு இருந்திருக்கிறாங்க. ஆனாலும் அவங்களுக்கான பாதுகாப்பு கொடுக்கப்பட்டதா அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. அவங்க 10,000 பேர் சொல்லிட்டாங்கப்பா அப்படி, அவங்க 10,000 பேர் தானே சொன்னாங்க அப்படின்னா இதுதான் இவ்வளவு பேர் தான் கலந்துக்க போறாங்கன்றது ஏதாவது வந்து ஒரு கூட்டத்துக்கு இவ்வளவு பேர் தான் கலந்துப்பாங்கன்றது உறுதியா 10,000 10,001 தான் கலந்துக்கணும் அப்படின்றது இருக்கா? மக்கள் வந்து தன்னெழுச்சியா ஒரு கூட்டம் வருதுன்னா அது இவ்வளவுதான் வரும்ன்றதை வந்து உறுதிப்படுத்த முடியாது. அது எவ்வளவு வேண்டுமானாலும் வரலாம். இப்போ உதயநிதி அவர்கள் கலந்துக்கிறாருன்னா நம்ம சொல்லிடலாம், ஒரு 4000 பேர் வருவாங்கப்பா, ஒரு 2000 பேர் வருவாங்க, ஏன்னா 200 ரூபாய் இவ்வளவு பேர் தான் நம்ம கொடுத்துருக்குறோம், அப்ப இவ்வளவு பேர் தான் வருவாங்க. இந்த கூட்டத்துக்கு பெண்கள், குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள்னு ஏன் ஓட்டுரிமை இல்லாத பலர் இதுல கலந்துகிட்டு இருந்திருக்கிறாங்க. இந்த நிகழ்வுல என்ன அப்படின்னா, மற்ற கூட்டம் நடந்த எந்த இடத்துலயுமே மக்கள்லாம் நின்றுட்டு இருந்தாங்க, தலைவரை வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தாங்க, இந்த மாதிரிதான் இருந்தது. ஆனா இங்க மட்டும்தான் அலை மாதிரி எல்லாம் நகர்ந்துகிட்டு இடிச்சுக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. இதற்கான காரணம் என்னன்றது தெரியல. ஒரு மாதிரி வேவ் மாதிரி இது பண்ணதுதான் அங்க ஒரு பெரிய நெரிச்சலை உண்டாக்கி இருக்கு. அதற்கான காரணமா என்ன சொல்றாங்கன்னா, அவங்களுக்கு தண்ணி இல்லை, அதனால இவர் விஜய் அவர்கள் தண்ணி தூக்கி போட்டது, ஆதவ் அர்ஜுனா அவர்கள் தண்ணி தூக்கி போட்டது, அவரோட பாதுகாவலர்கள் வந்து தண்ணி தூக்கி போட்டது, அந்த தண்ணியை வாங்குறதுக்காக மக்கள்லாம் முந்தி அடிச்சுட்டு வந்தாங்க. இதனால அந்த அலை மாதிரி இது உண்டாச்சு, நெருக்கடி உண்டாச்சு, நெரிச்சல் உண்டாச்சு அப்படின்லாம் சொல்லப்படுது. இன்னொரு சின்ன பையன், அங்க இருந்த பையன் என்ன சொல்றாருன்னா, இங்க குழி வெட்டியிருந்தாங்க, போலீஸ் வந்து அடிக்க வந்தாங்க, அடிச்சாங்க, என்னைய கூட அடிச்சுட்டாங்க, அதுல சில பேர் இந்த குழியில விழுந்துட்டாங்க, இதெல்லாம் அவர் வந்து சொல்றாரு. இங்க என்ன அப்படின்னா, இதற்கு முன்பாக நடந்த கூட்டம் இருக்குல்ல, அதுலலாம் இந்த தொண்டர்கள் பண்ண அலப்பறை இருக்குல்ல, இது வந்து விஜய் அவர்களுக்கான கெட்ட பேரையும் இதுல ஒரு சிலர் வந்து சம்பாதிச்சு கொடுத்துட்டு போயிட்டாங்க. மரத்துல ஏறுறது, தாவது, கரண்ட் கம்பத்துல ஏறுறது, இதுல அவங்களே கிரீஸ் தடவி வைக்கிறது, வண்டியில ஏறுறது, இந்த மாதிரியான நிகழ்வுலாம் இருந்தது. பாதுகாவலர் வந்து அந்த விஜய் ரசிகரை வந்து வண்டியில இருந்து தள்ளிவிட்ட நிகழ்வெல்லாம் நம்ம பார்க்க முடிந்தது. இதெல்லாம் தான் அந்த கட்சி மேல இருக்கக்கூடிய ஒரு நன்மதிப்பு வந்து குறைச்சிக்கிட்டே இருக்கு. இதை வந்து தலைவரும் பார்த்துக்கணும், தொண்டர்களும் கவனிக்கணும். ஏன் அப்படின்னா, ஒரு கட்சினா கட்டுப்பாடு இருக்கணும், கட்டுப்பாடு இல்லாத கட்சினா இப்படிதான் இருக்கணும். மற்றவர்கள் விமர்சனம் பண்ற அளவுக்கு நடந்துக்க கூடாது. இவங்க ஏற்கனவே பண்ண நிகழ்வுகள்லாம் வச்சு இவங்க வந்து தொண்டர்கள் மேலேயும் தலைவர் மேலேயும் ஈஸியா பழிய போடுற மாதிரியான ஒரு வாய்ப்பை இவங்களே உருவாக்கி கொடுத்துட்டாங்களோன்ற ஒரு எண்ணமும் நமக்கு வருது. ஆனா இந்த சம்பவத்துல அண்ணாமலை அவர்கள் கரூருக்கு போய் மருத்துவமனைக்கே போய் பாதிக்கப்பட்ட நபர்களை சந்திச்சது, அதை தொடர்ந்து அவர் பத்திரிகையாளர் சந்திப்புல சொல்லும் போது விஜய் அவர்கள் மேல மட்டும்தான் தப்பு இருக்குன்னு நான் சொல்ல மாட்டேன், அவர் வந்து இந்த பிளானிங்கை சரியா பண்ணியிருக்கணும் அப்படின்றத சொன்னதை தவிர திமுக அரசாங்கம் என்னென்னலாம் பண்ணுச்சு, எதெல்லாம் பண்ணது தப்பு, எதெல்லாம் பண்ண தவறியதுன்றத தெளிவா சொல்லியிருக்கிறாரு அவரு. அந்த வீடியோ நீங்க கண்டிப்பா பார்க்கணும். அண்ணாமலை அவர்களோட பிரஸ் மீட்டை நீங்க பார்க்கணும். ஏன் அப்படின்னா அவர் முன்னாள் IPS அதிகாரி, என்ன பண்ணணும், என்ன பண்ணியிருக்கணும், என்ன பண்ணியிருக்க கூடாதுன்றதை தெளிவா சொல்லியிருக்கிறாரு. விஜய் அவர்களை இந்த நேரத்துல ஒதுக்கக்கூடாது, மக்கள் அவர்களுக்கு உறுதுணையா நம்ம இருக்கணும். அது மட்டும் இல்லாம தமிழக பாஜக சார்பாகவும் நிவாரணம் அவங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாரு. இந்த கொடூரமான சம்பவம் நடந்து முடிந்த பிறகு இப்போது சமூக வலைதளங்கள்ல என்ன கேள்வி வச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதற்கு காரணம் திமுக, குறிப்பாக கரூர்ல இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி அவர்கள் தான். அந்த போஸ்டர் ஓட்டுனது செந்தில் பாலாஜி கூட இருக்கக்கூடிய ஒரு நபர் தான், சுப்பிரமணியன்றவர் தான் அதெல்லாம் ஒட்டிட்டு இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இந்த சம்பவம் நடந்து முடிஞ்ச உடனே எப்படி அவர் வந்து கலந்துக்க முடியுது, அந்த பேனர் அடிச்சுக்கிட்டு உடனே ஆம்புலன்ஸ் எப்படி வருது, அந்த வாட்டர் பாட்டில இவர் பேர் போட்டு அறக்கட்டளைன்றது எப்படி கொடுத்தாங்க, இது போன்ற பல கேள்விகளும் கருத்துகளும் சமூக வலைதளங்கள்ல ஒரு பக்கம் வைக்கப்படுது. விஜய் அவர்கள் கரூர்ல கால் வச்ச உடனே அவர் பேச தொடங்கினது, கரூருக்கு வந்துட்டு இவரை பத்தி பேசாம போனா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு, பாட்டிலுக்கு 10 ரூபா, 10 ரூபா பாட்டிலுக்கு, பாட்டிலுக்கு 10 ரூபா, இந்த பாட்டை தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து அந்த கூட்டத்துல பாடியிருந்தாரு. அதே கூட்டத்துல அவர் பேசிட்டு இருக்கும்போது இந்த வீடியோல பாருங்களேன், அவருக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, மயங்கின நிலையில இருக்காரா என்னன்னு தெரியல, தூக்கிட்டு போற மாதிரியான ஒரு வீடியோவும் நம்ம பார்க்க முடிந்தது. ஆனா அங்க அவ்வளோ கூட்டத்தை நம்ம பார்க்கிறோம். கரூரே தன்னுடைய கோட்டைன்னு சொல்லிட்டு இருந்த செந்தில் பாலாஜி அவர்களுக்கு எப்படி இருக்கும்? ஆனா செந்தில் பாலாஜி என்னதான் இதெல்லாம் செஞ்சாலும் நல்லதுதாங்க. பாதிக்கப்பட்ட மக்களுக்காக துணை நிற்பது, உதவி செய்யறது நல்லது, நல்ல காரியம்தான். செந்தில் பாலாஜி எப்படிப்பட்ட ஒரு நபர்ன்றது நமக்கு தெரியும். இதெல்லாம் செய்கிறாரு, இதனால வந்து மக்கள் மனசுல ஒரு இடம் பிடிப்பாரா, நல்ல பெயர் கிடைக்குமான்றது வரக்கூடிய தேர்தலில் தான் தெரியும். ஆனா திமுக ஆட்சியில எந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் பார்க்கக்கூடாதோ அது எல்லாத்தையும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். தேர்தல் நெருங்க நெருங்க இன்னும் நம்ம என்னெல்லாம் பார்க்க போறோன்றது தெரியல. இப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்க போறேன். இந்த கரூர்ல நடந்த இந்த கொடூர சம்பவத்திற்கு காரணம் யாரு, என்ன அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? அதை கமெண்ட் பண்ணுங்க.